ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 22. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடு விட்டு இங்கு ஆவிதான் போயினபின் யாரை அனுபவிப்பார் பாவிகாள் அந்த பணம். உலகில் உள்ள மனிதர்கள் பலர் தாங்கள் பணத்தை சேகரிக்க வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அந்த பணத்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வராது. அவர் அதை தானாவே வைத்துக் கொள்வார். அவர் சேர்த்து வைத்து அந்த பணம் அவருடைய உடம்பு இந்த உலகத்தை விட்டு போகும்போது அந்த பணம் அவரோடு போய் சேராது. அவர் போன பின்பு அவர் சேர்த்து வைத்த அந்த பணத்தை எல்லாம் அவர் அனுபவிக்காமல் வேறு யாரோ வந்து அதை எடுத்துச் செல்வார்கள். பணத்தை சேகரிக்கின்ற போது அவர்கள் மற்றவர்களுக்கும் உதவ வேண்டும் என்று எண்ணத்தோடு சேமிக்க வேண்டும். அவர் சேர்த்து வைத்த பணத்தை அவர் அனுபவிக்க முடியாமல் வேறு யாரோ அதை அனுபவிப்பார்கள். இதனால் தான் ஔவையார் பாடுபட்டு சேமிக்கின்ற பணத்தை நீங்களும் அனுபவிக்கலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அவர் ஔவை பாராட்டி சொல்கிறார்.